இப்போ நம்ம தினப்படி வாழ்க்கையில் நிறைய பேரை பார்க்குறோம், சந்திக்கிறோம். சில பேரை பார்த்தா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சில பேர் ஏன்டாப்பா இந்த உலகத்துக்கு வந்தோம் அப்படின்னு நடந்து போவாங்க. சில பேர் ஆத்திரப்படுவாங்க. சில பேர் ஆ இந்த உலகத்தில் வந்திருக்கேன் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. இதை பற்றி இந்த சுற்றுப்புற சூழ்நிலை எப்படி இதெல்லாம் பாதிக்குது, இந்த உணர்வுகளை பாதிக்குது அப்படின்னு ஜப்பான் விஞ்ஞானி ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணார். ஒரு ஒரு ஆள் வந்து ரொம்ப ஆத்திரப்படுறவர், கோவப்படுறவர். அவரை ஒரு ரூமில் வச்சு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சார். இன்னும் ஒரு இதில் வந்து சந்தோஷமாக எல்லாரையும் மகிழ்ச்சிப்படுத்துகிறவராக இருப்பவர். அவருக்கு வந்து அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அவர் அந்த ரூமில் விட்டார். முதல்ல இந்த ஆத்திரப்படுறவரை போட்டு இன்னும் ஆத்திரப்படுற மாதிரி பேசவும் இவருக்கு இன்னும் கோவம் தலைக்கு ஏறி போகுது. சரின்னு அதை முடிச்சிடுறாரு. முடிச்சுட்டு அப்புறம் இங்கே வந்து இந்த ஆளோட சந்தோஷமான ஆளோட பேசுகிறாரு. பேசி ரெண்டு பேரும் சிரித்து பாட்டெல்லாம் கேட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பாத்திரத்தையும் எடுத்து ஒரு ஃப்ரீசரில் வச்சார். அப்போ வந்து அந்த ஃப்ரீசரில் ஆத்திரப்படுற ஒரு இது பார்த்தா அந்த க கிறிஸ்டல்கள் இருக்குல்ல, படிவங்கள், அது வந்து கண்ணாபின்னான்னு இருக்குது தண்ணியில்.
கரெக்ட். ஆமாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அழகான கிறிஸ்டல் படிவங்கள் அ அமைஞ்சிருக்கு.
ம். கரெக்ட்.
எப்படி வந்து சுற்றுப்புறத்தை இவங்க பாதிக்கிறாங்க, எண்ணங்கள் பாதிக்குது.
ஆமாம், இயற்கை வந்து நம்மளுடைய எண்ணங்களுக்கு அஃபெக்ட் பண்ணுது. கரெக்ட். ஆமாம் ஆமாம். மசா மசாரு எமோட்டோன்றவர் இவர் ரொம்ப பெரிய விஞ்ஞானி.
ஆ.
அவர் அவருடைய கண்டுபிடிச்சதை வச்சுட்டு நிறைய இப்போ வந்து இன்னும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ.
இது சொல்லும்போது ரெண்டு விஷயங்கள் எனக்கு ஞாபகம் வருது. ஒன்று வந்து ஃப்ரான்ஸில் வந்து ஒரு இந்த செடி கொடிகளை பற்றி ரிசர்ச் பண்ணுற ஒரு இன்ஸ்டிடியூட்டில் அந்த லேபில் வந்து எப்போவுமே ரொம்ப சுத்தமாக இருக்கும். அங்கே அந்த செடிக்கு உணர்வு இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக செடி வந்து நிறையா செடி வளர்த்தாங்க. ஒரு க்ரீன் ஹவுஸ் மாதிரி செடியுடைய விதையிலேருந்து எடுத்து சின்ன செடிகளை முளைக்க வச்சு அது அதுவும் பக்கத்தில் இருக்க மாதிரி எல்லாம் இருக்குது. செடியுடைய தண்டு இருக்குல்ல கீழே, அதில் வந்து ஒரு சென்சர் வைப்பாங்க.
தண்டு. ஆ. ம்.
அதோடைய எலக்ட்ரிக்கல் எப்படி ஃப்ளோ இருக்கா இல்லை சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு. அந்த பார்த்துட்டு இருந்தாங்க, எல்லாமே நார்மலாக இருக்குது.
ஒருத்தர் வந்து ஸ்மோக் பண்ணுவார். அவர் ஸ்மோக் பண்ணிவிட்டு அந்த சிகரெட் புட்டை எடுத்து அந்த தொட்டியில் வச்சு அமுத்தி அணைச்சார்.
தெரிஞ்சு அமைச்சாரா?
தெரிஞ்சு அவர் ச சரி ஒரு சிகரெட் இது சிகரெட் நம்ம அணைக்கிறதுக்கு ஒரு இது வச்சுருப்போம்ல, ஒரு கண்டெய்னர், அது மாதிரி அந்த தட்டி போ அவர் செஞ்ச உடனே அந்த செடியில் வந்து ரெசிஸ்டன்ஸ் மாறிடுச்சு.
தெரிய தெரியாம? வேறு. ஆ. அந்த சென்சர் வந்து காட்டுது நமக்கு.
காட்டுது இது மாதிரி ஏதோ சம்திங் ராங் அப்படின்ட்டு அந்த சீ அந்த செடி வந்து சென்ஸ் பண்ணிடுச்சு. அப்புறம் பார்த்தா ஒரு நாள் என்னாச்சு, அவர் ச வரல, லேபுக்கு வரல. அப்போ பார்த்தா அந்த செடியில் ஒன்றும் ஒரு மாறு மாறுபாடே கிடையாது. இந்த உணர்வுகள்லாம் மா மாறுபாடு கிடையாது. இந்த ஃப்ளோவில் மாறுபாடு இல்லை. ஆனால் அடுத்த நாள் அவர் லீவில் ஒரு நாள் போயிட்டு அடுத்த நாள் வரும்போது அவர் லேபில் என்டர் பண்ண உடனே அந்த செடியில் வந்து ரெசிஸ்டன்ஸ் மாறுது.
ம். ஓ! வந்தோனே.
அவர் வந்த உடனே.
ஓ! ஓகே.
ஸோ அவருடைய அவர் அங்கே இருக்காருன்னு வந்து அந்த செடிக்கு தெரிஞ்சு போகுது. இது இது பெரிய கொஞ்சம் நமக்கு வந்து பெரிய வினோதமாக இருக்குது. பட் எல்லாமே இயற்கையில் எல்லாமே நம்மளுடைய உணர்வுகளும் நம்மளுடைய எண்ணங்களும் எப்படி பாதிக்கின்றதுக்கு இது ஒரு அடையாளம். இது மாதிரி தான் இப்போ வந்து நான் வந்து அமெரிக்காவில் வந்து இயான்ஸ்னு ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்குது, இன்ஸ்டிடியூட் ஆஃப் நயோட்டிக் சயின்ஸ்னு. அந்த அதெல்லாம் நான் ஒரு மெம்பர். இப்போ அவங்க பண்ணுற எக்ஸ்பெரிமெண்ட்லாம் எனக்கு வந்து ரிசல்ட் வந்துகிட்டே இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்க, உலகத்தில் நிறைய இடத்துல ரேண்டம் நம்பர் ஜென்ரேட்டர்னு வச்சுருக்காங்க. ரேண்டம் நம்பர் ஜென்ரேட்டர்னால் என்னென்னா, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஒரு காயினை வந்து நம்ம வந்து டாஸ் பண்ண வச்சுக்க, இப்போ இந்த கிரிக்கெட்லாம் போடுறோம், அந்த மாதிரி டாஸ் பண்ணோம்னா பூவாக தலையாக விழும்.
டாஸ் பண்றோம். ம். ம். பூவா தலையா வரும். ம்.
ஒரு பத்து தடவை போட்டோம்னா மூணு தடவை தலை விழும், ஏழு தடவை பூ விழும்.
ம். பூ வரும்.
இது மாதிரி மாறி மாறி விழுகலாம். ஆனால் ஒரு பல்லாயிரக்கணக்கான டைம் அதை டாஸ் பண்ணணும்னு வச்சுக்கேன், கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் வந்து தலையும் ஐம்பது பர்சன்ட் பூவாகவும் வரும், சரி பாதியாக வரும்.
சரி பாதியா இருக்குமா? ம். ம்.
அது எப்படி அவ்வளோ ப டாஸ் பண்ண முடியும்? டாஸ் பண்ண முடியாது, கஷ்டம். ஆனால் என்ன பண்ணுறாங்க, எலக்ட்ரானிக்ஸை வந்து ஸ்பின்னை வந்து நெகட்டிவ் பாசிட்டிவாக கொண்டு போக முடியும். அந்த மாதிரி கொண்டு போகிறதுக்கு ஒரு மெஷின் கண்டுபிடிச்சி வச்சு அது வந்து ஒரு செகண்டுக்குள்ளார நிறைய ஆயிரக்கணக்கான ஸ்பின் மாறும், மாற்றலாம். அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அதை சென்சர்லாம் வச்சு ஒரு கம்ப்யூட்டரில் கொடுத்து ஃபீட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அதில் வந்து ஒரு வெளியிலேருந்து ரெண்டு மூணு குரூப் ஆஃப் பீப்புளை கூட்டு வந்து ஒரு குரூப்புக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை கொடுத்து, இது நீங்கள் வந்து இது பாசிட்டிவ் நெகட்டிவ் ஸ்பின்னை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் யோசனை பண்ணுங்கள். இந்த மெஷினில் வந்து இவ்வளோ ஜாஸ்தி வந்து ஒரு பாசிட்டிவ் வரணும், ஒரு நெகட்டிவ் வரணுமோ நீங்கள் யோசனை பண்ணணும். ஒரு குரூப்பை பாசிட்டிவாக யோ யோஸ் பண்ணுங்கள், இன்னொன்று வந்து நெகட்டிவ் யோசனை பண்ணுங்கள். அப்படி பண்ணி பார்த்தப்ப கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பர்சன்ட் ரேஞ்ச் வந்துச்சு. ஆனால் யார் மெடிடேட் பண்ணுறாங்களோ, தியானம் பண்ணுறாங்களோ, அவங்க பார்த்தா கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் கொண்டு போகிறாங்க. ரொம்ப ஆழமாக மெடிடேட் பண்ணுற புத்திஸ்ட் மாங்ஸை வச்சு பார்த்தோம்னா ஐம்பது பர்சன்ட்டில் மெயின்டைன் பண்ணுறாங்க. இது ஐம்பது பர்சன்டில் இது இப்படி தான் இருக்கணும்னு நினச்சாங்கன்னா அது அப்படியே இருக்குது.
ஈக்விலிபிரியம். ம்.
அதாவது நமக்கு வந்து நம்ம எண்ணங்கள் வந்து மனுஷங்களை மட்டும் இல்லை, இயற்கையும் பாதிக்கிறது. இதுதான் முக்கியமாக நமக்கு இன்றைக்கி தெரிஞ்சிக்க வேண்டியது.
ம். இப்போ நம்ம வாழை மரத்தில் ஒரு பெரிய தாருப்பா போட்டிருக்கு. எடுத்துட்டோம். அக்கம் பக்கம் எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டோம். மீதியே நிறைய இருந்தது. அது என்ன வெளியே வச்சா வீணாக போயிடும் பழம். அதனால் நான் என்ன பண்ணேன், ஒன்று ஒன்றா ஒரு பழமாக கட் பண்ணி இதில் வச்சுட்டேன். பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு மேலே ஒரு நல்ல நியூஸ் பேப்பரை வச்சு மூடிட்டேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு அப்படியே கெட்டு போகாமல் இருக்குப்பா.
வெளியிலேருந்து ஒன்றும் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை இல்லை ஆ கரெக்ட்.
இல்லை, கரெக்டு. <laughs>
சீதோஷணமோ இல்லை மனுஷங்களோ வெளியிலேருந்து ஒன்றும் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை. வெரி கரெக்ட். ஆமாம், ரொம்ப முக்கியம். ம்.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் வீட்டில் ஏதாச்சும் விசேஷம் நடக்குதோ, எல்லாத்துக்கும் எங்கள் ரெண்டு பேரோட வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மனசில் நிறைய வருத்தங்களை தூக்கிட்டு போவோம், தனிமையில் வாடுவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கிடைக்கும்னு வேண்டுவோம். கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.